இப்போ யோசேப்பு பானபாத்திரக்காரனுடைய உதவியை நாடிட்டான். நாடலாமா நாடக்கூடாதா? இன்னைக்கு தெளிவாக கற்றுக்கிடணும் யோசேப்பு கதையிலேருந்து புதுசா. யோசேப்பு பானபத்திரக்காரன்ட்ட உதவி கேட்டது சரியா தப்பா? ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி எனக்கு அது சரின்னு பட்டுச்சு. இந்த கடன் வாங்கக்கூடாதுங்கிறதுல வந்த பிறகு தப்புன்னு படுது. இப்போ எப்படி? ஆமாம், இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட போய் உதவின்னு கேட்குறோம், காப்பாற்றுங்க உதவின்னு கேட்குறோம். உதவின்னா யார்கிட்ட கேட்கணும்? ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடுனார்ல சார். எத்தனை பேருக்கு புரியுது வசனம்? சும்மா நினச்சிங்களா? ஆபத்து நேரத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். சிறைச்சாலையில் இருக்கும்போது யோசேப்பு அவன் பானபத்திரக்காரனுடைய உதவியை நாடினது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. ஏன்னா கர்த்தருக்கு தெரியும் சார் அவனை எப்படி காப்பாற்றணும். இது வரைக்கும் கிணத்துல போட்டப்போ யார் சார் காப்பாத்துனா சொல்லுங்க? கர்த்தர் தானே சார் காப்பாத்தினாரு. போர்த்திப்பார் வீட்டில் அடிமையாக இருந்தப்போ யார் உயர்த்தி வச்சா? இல்லை, அடிமையாக விற்றாங்களே, அப்போ அவனை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போனது யாரு? யாரோ யாரோ ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்களா? கர்த்தர் தானே சார் செஞ்சாங்க. சிறைச்சாலையில் மட்டும் ஏன் பானபத்திரக்காரனுடைய உதவி தேவைப்பட்டுச்சு? அதனால தான் அந்த ரெண்டு வருஷம் கேப்பு. புரியுதுங்களா? ஆமாம். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். இடையில கூட பிரசங்கம் பண்ணியிருந்தேன், மறுபடியும் பானபத்திரக்காரன் மூலமாக தான் அவனுக்கு விடுதலைன்னு நான் பேசியிருந்தேன். இல்லை, பானபத்திரக்காரன் மூலமாக கிடையாது. அதையும் நான் கரெக்ஷன் பண்ணிட்டேன் அடுத்த சில நாட்களில். என்ன பண்ணார் கர்த்தர்? பானபத்திரக்காரனுக்கு ஞாபகப்படுத்தி அவன் போய் சொன்னானா? இல்லை. இப்போ என்ன நடக்குன்னா, கர்த்தர் யாரை தூக்கிட்டாரு? பானபத்திரக்காரன் இல்லை, ராஜாவே தூக்கிட்டாரு. பானபத்திரக்காரன் மறந்து போயிட்டான். ஆமாம், இப்போ உதவியே இல்லை சார். யோசேப்பு யாரை நம்பி ஆகணும்? கர்த்தரை மட்டும்தான் நம்பி ஆகணும். கர்த்தரை நம்பி இருக்கிறான். கரெக்டாக ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது ராஜாவுக்கு சொப்பனத்தை உண்டாக்கிட்டார். சொப்பனம் வந்தோடனே அவன் புலம்ப ஆரம்பிச்சிட்டான். இப்படி ஒரு சொப்பனம், இப்படி ஒரு சொப்பனம், இப்படி ஒரு சொப்பனத்தை கண்டேன்னு ராஜா டைரக்டா, கர்த்தர் டைரக்டா ராஜாவே தூக்கிட்டார். எத்தனை பேர் புரியுது? மறுபடியும் சொல்றேன், தீர்க்க தரிசனமா சொல்றேன், யாரையும் நம்பிடாதீங்க. அவங்க உதவி செய்வாங்க, இவங்க உதவி செய்வாங்க, அவரு இப்படி, ஆஹா, கிடையாது கிடையாது கிடையாது. கர்த்தரே செய்வார். கையை தட்டி கையை தட்டி விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. என்னுடைய எல்லா ஓத்திரத்திலிருந்தும் என்னுடைய எல்லா குறைகளிலிருந்தும் கர்த்தரே என்னை விடுவிப்பார். கர்த்தரே விடுவிப்பார். கர்த்தரே கனவு கொடுக்கிறார் ராஜாவுக்கு. அப்புறமா கனவு கண்டவன் அவன் புலம்புறான். புலம்புற நேரத்துல தான் பானபத்திரக்காரனுக்கு ஞாபகம் வந்துச்சு. நீங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். ஒருவேளை பானபத்திரக்காரன்ட்ட யோசேப்பு, எப்பா நீ போய் அங்க இருக்கும்போது என்னை மறந்துடாதன்னு சொல்லாம இருந்திருந்தான், அவன் அப்படி சொல்லாம இருந்திருந்தான், பானபத்திரக்காரன் ராஜா கிட்ட சொப்பனத்துக்கு பதில் சொல்ற இந்த யோசேப்பை பத்தி சொல்லியிருப்பானா, சொல்லியிருக்க மாட்டானா?
ஆ, கையை தட்டி. ஆமாம், இப்படி ஒரு ஊழியக்காரர் உங்களுக்கு தந்திருக்கிறாப்புல. தேவனுடைய கிருபை. மறுபடியும் சொல்கிறேன், ஆமேன். ஆமாம் சார், யோசேப்பை எப்போ படித்தாலும் புதுசாக தான் இருக்கு. ஆமாம் சார், அவன் ஹெல்ப்பு கேட்காட்டாலும் கர்த்தர் செஞ்சிருப்பார் சார். ஆமாம், ஏன்னா இப்போ அவன் என்ன செய்யறான், சொப்பனத்துக்கு விளக்க சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவை, அதான் தேவை. ஆமா, அங்க ஒருத்தன் உண்டுங்கிறது அவனுக்கு ஏற்கனவே தெரியும். உதவி கேட்காட்டாலும், புரியுதுங்களா, உதவி கேட்காம இருந்திருந்தாலும் அதான் கெத்து. ஆமா, உதவி கேட்காம இருந்திருந்தா குயிக்கா நடந்திருக்குமா இருக்கும். உதவி கேட்காம மட்டும் இருந்திருப்பாம்னா கண்டிப்பா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். இப்ப பாருங்க, அவன் கேட்ட உதவியெல்லாம் இவனுக்கு ஞாபகத்துக்கு வரல. ராஜா ராஜா ஒருத்தன் உதவி கேட்டா ராஜா எனக்காக அப்படிலாம் சொல்லலை. ஆமா, ராஜா சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்ற ஒருத்தனை எனக்கு தெரியும், அவன் கூட எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணான் அப்படின்னு சொல்றான். அவனை போய் தூக்கிட்டு வந்தாங்க. ராஜாவே டைரக்டா டீல் பேசினாரு. பானபத்திரக்காரர் ரெக்கமெண்டேஷன்ல, ஐயா இவர் தான் ஐயா தங்கமானவரையா, ரொம்ப நல்லவரையான்னு ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஒன்றும் யோசேப்புக்கு வாழ்வு கிடைக்கல. கர்த்தர் ராஜாவை சந்தித்தார். ராஜாவே டைரக்டா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டான். கையை தட்டி. இந்த நல்ல மாலை நேரத்தில் சொல்றேன், உங்க வாழ்க்கையில உங்களை உயர்த்துவதற்கு கர்த்தர் ஒருவரே காரணம். அவருடைய கிருபை மாத்திரமே காரணம். எந்த மனுஷனை நம்பிட்டு இருக்கிற வரைக்கும் அப்படியே ஸ்டக்காகி நிற்பீங்க. நம்பிடாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. எல்லாரையும் நேசிங்க, எல்லாரையும் அன்பு செலுத்துங்க, எல்லாருக்கும் கொடுங்க. ஆமேன். கர்த்தரை மட்டும் நம்பணும். கர்த்தரிடத்தில் மட்டும்தான் விசுவாசம். கர்த்தர் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆமா, நன்மை வர்றது அவரிடத்திலிருந்து தான் உங்களுக்கு ஒத்தாசை வரும். அவரிடத்திலிருந்து மட்டும்தான் ஒத்தாசை வரும். ஏனென்றால் அவர் ஒருவரே கிருபை உள்ளவர். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். எத்தனை பேருக்கு பிரயோஜனமா இருந்தது? ஆமே, எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது. எனக்கே இது புதுசு. ஏற்கனவே நம்ம யாரையும் நாட மாட்டோம், இனி ஒருத்தரையும் நாட மாட்டோம். அவர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய அப்படி நிற்கணும் சார். வைராக்கியம் உங்களை தேடி கோடி வருதுங்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க தீர்க்க தரிசனமா. ஆமா, இதாங்க காலம். நின்றுங்க, பிடிச்சிருங்க, வரும், சாட்சி சொல்லுவீங்க. ஆமீன். கர்த்தர் என்னை அதிசயமாய் நடத்தினார், அவரை துதிப்பேன். அவருக்கு உண்மை உள்ளவர்களா இருங்க. இதை மட்டும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். என்ன நடந்தாலும் கர்த்தருக்கு உண்மை உள்ளவங்களா மட்டும் இருங்க. பணம் வந்தது, பேர் வந்தோன்னு கர்த்தரை மட்டும் ஓரங்கட்டிறாங்க தயவு செய்து. ஆமேன். ஓகே, கண்களை மூடி. நல்ல தகப்பனை நன்றி.